இருந்தாலும் கலை வளர்க்கும் நம்ம அரசின் சார்பில் 4 புதிய அறிவிப்புகளையும் உங்களுக்காக இந்த நிகழ்ச்சி மூலமாக அறிவிக்க விரும்புகிறேன். முதலாவது அறிவிப்பு, நாட்டுப்புற கலையில குறிப்பா பறையாட்டம் கலை வல்லுநரான வேலு ஆசான் என்கிற பத்மஸ்ரீ வேல்முருகன் அவருடைய கோரிக்கை ஏற்று தமிழ்நாட்டின் மரபு கலைகளான கிராமிய கலைகள் மற்றும் நாட்டுப்புற கலைகள் வளர்க்கும் வகையில் மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் வட்டத்தில் இருக்கக்கூடிய வளையங்குளத்துல கிராமிய கலை பயிற்சி பள்ளி அமைக்க நிலம் ஒதுக்கீடு அரசின் சார்பில் வழங்கப்படும். இரண்டாவது அறிவிப்பு, உங்க பல்கலைக்கழகத்துல பல்வேறு இசை, நிகழ்த்து கலை மற்றும் கவின் கலைகள்ல மாணவர்கள் பயின்று வராங்க. கவின் கலையில புதிதாக கலை பாதுகாப்பு பிரிவில முதுகலை பட்ட படிப்பு 2006 2007 கல்வியாண்டுல இருந்து அறிமுகப்படுத்தப்படும். இந்த புதிய முதுகலை பட்ட படிப்பு மூலமா மாணவர்கள் தங்களுடைய திறமைகளை மேம்படுத்திக் கொள்ளவும் அதிக வருமானம் ஈட்டவும் வழிவகை செய்யப்படும். மூணாவது அறிவிப்பு.